அனைவருக்கும் வணக்கம். ஸோ Maro Points பற்றி பார்க்கலாங்க. Maro Points new project வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நியூ ப்ராஜெக்ட்ஸில் நமக்கு எக்கச்சக்கமான வருமான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இந்த 4 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு 4 ஸ்டெப்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஒரு 20 ரூபாவில் நமக்கு வந்து மிகப்பெரிய வருமான வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. இது எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? நம்மளாம் பயன்படுத்தி பார்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை வந்து கம்பெனி உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதிர்காலத்தில் மிகப்பெரிய இன்கம்லாம் கிடைக்க போகுது. நம்ம எதிர்பார்க்காத சமயத்தில் மிகப்பெரிய இன்கம்லாம் கிடைச்சா நமக்கு லாபம் தானே. ஸோ கம்பெனி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 4 ஸ்டெப்ஸ் என்னென்ன, ஃபஸ்ட் ஸ்டெப்ஸ் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட Registration லிங்க் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து Registration பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட டீட்டெயிலாம் கேட்கும். உங்களோட டீட்டெயிலாம் ஈஸியாக கொடுத்துக்கலாம் இல்லையா? Name, mobile number, email ID, password, transaction password, அப்போ உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட பின்கோடு, உங்களோட சிட்டி, உங்களோட தாலுக்கு எல்லாமே கொடுத்துட்டு அதே மாதிரி ஸ்டேட் கேட்டிருப்பாங்க, உங்கள் ஆதார் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு Registration கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் பட்டன் கொடுக்கறதுக்கு முன்னாடி, Registration பட்டன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டும் பாஸ்வேர்டு தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து இப்படி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து முதல் ஸ்டெப்புங்க. ஸோ நம்ம லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு Registration பண்ணுறீங்க. ஈஸி தான் இது. சரிங்களா? எல்லாத்துக்கும் தெரியும், Registration பண்ண தெரியும், பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடி வந்து ஷோ பண்ணுவாங்க, உங்களுக்கு பாப்பப்பில் ஷோ ஆகும். அதையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். ஸோ நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா என்கிட்ட கேட்டுனா எடுத்துடுவேன், நம்ம கீழே காட்டும். ஆனால் மறந்துடாதீங்க. Registration பட்டன் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு பாப்பப்பில் ஐடி நம்பர் பாஸ்வேர்ட்லாம் ஷோ ஆகும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ஐடி நம்பர் போட்டு லாகின் பண்ணால் தான் லாகின் ஆகும். ஸோ அடுத்து ஸ்டெப் 2ல் லாகின் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லாகின் லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த எம்பி நம்பர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது என்னோடய ஐடிங்க. ஸோ பாஸ்வேர்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த Registration பட்டன் கொடுத்தோன்னே அதை போட்டு இந்த செக்யூரிட்டி கொடுப்பாங்க 6757, இதை போட்டிங்கன்னா ஓப்பன் ஆகும். 6757 இதை வந்து கரெக்டாக போட்டு நம்ம வந்து லாகின் கொடுத்தா நம்ம லாகின் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரண்ட் பேஜ் வந்து நிற்கும். சரிங்களா? ஸோ இதில் ஆப்ஷனில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வந்துட்டுருக்கோம் இங்கே. ஸோ உங்களோட ரெஃபர் லிங்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்களும் உங்கள் ரெஃபர் லிங்க் எடுத்து நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் அனுப்பி போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஸோ அடுத்த விஷயம், இது வந்து லாகின் பண்ணி பார்த்துக்கிறீங்க. அடுத்த விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூணாவது ஸ்டெப்பு. இந்த மூணாவது ஸ்டெப்பில் பாருங்கள், இந்த 3 அக்கௌண்ட்டில் ஏதாவது அக்கௌண்ட்டுக்கு, அதாவது கம்பெனியோட அக்கௌண்ட் 3 அக்கௌண்ட் நம்பர் நான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே ரீட் மோட் கொடுத்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கம்பெனியோட ஒரு 3 அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த 3 அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஃபஸ்ட் அக்கௌண்ட்டு கூட நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. இந்த ஃபஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து பணம் அனுப்பணும், 20 ருபீஸ். அது எதன் மூலியமாக அனுப்பணும் அப்படின்னா ஜிபே, ஃபோன்பேலாம் பயன்படுத்தக்கூடாதுங்க. பேடிஎம் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அதெல்லாம் யூபிஐன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. உங்களோட நெட் பேங்கிங், அதாவது உங்களோட மொபைல் பேங்கிங் இருக்குது பார்த்தீங்களா? நெட் பேங்கிங் இருக்கும், மொபைல் பேங்கிங் இருக்கும், உங்களோட பேங்கிங் சாஃப்ட்வேர் பேர்லேயே இருக்கும். HDFC பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு அப்படின்னா அந்த இதுலேயே வந்து இருக்கும் இல்லையா? அதன் மூலியமாக தான் நீங்கள் போய் இந்த அக்கௌண்ட் நம்பரை பெனிஃபிஷியரி ஆட் பண்ணிட்டு இந்த 20 ருபீஸை சென்ட் பண்ணணும். ஓகேவா? யூபிஐயில் நிறைய கண்டிஷன் வச்சதுனால அவங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகிடும் அக்கௌண்ட். நிறைய பேர் பணம் அனுப்பும்போது ஃப்ரீஸ் ஆகும். ஸோ லட்சக்கணக்கான பேர் வந்து பணம் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 20 ரூபான்றது நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா, ஃப்ரீஸ் ஆகும். ஸோ அப்படிலாம் பண்ணிங்கன்னா அப் பண்ண மாட்டோம் நாங்கள், அவங்க வந்து இந்த நெட் பேங்கிங் மூலமாக மட்டும்தான் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த நெட் பேங்கிங் மூலிமா நீங்கள் ஆட் பண்ணிட்டு இந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் ஆட் பண்ணிட்டு நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டெப் 4ல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இபின் ஆப்ஷன் போய் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த இபின் ஆப்ஷன் வந்து எங்கே இருக்குது, இங்கே பாருங்கள். இந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா, ஸோ இந்த 3 கோடு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இபின் ஒரு ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பின் ரெக்வஸ்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ 20 ருபீஸ் சென்ட் பண்ணி விட்டுருணும் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் ப்ரூஃப் இங்கே அட்டாச் பண்ணணும். அது எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த இபின் ஆப்ஷனில் போயிட்டு பின் ரெக்வஸ்ட்டில் போயிட்டோமா, இங்கே பாருங்க ஜென்ரல் பாயிண்ட்ஸ் இருக்கா, இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 1000 சொல்லி கொடுக்கணும். இது மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா 1000 சொல்லி இருக்கும். ஸோ இங்கே 1000 கொடுத்தோன்னே இங்கே 10,000 ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ 10,000 ரூபா மதிப்புள்ள பின்னை நமக்கு வெறும் 20 ரூபாய்க்கு தந்து தராங்க. ஒரு பின்னே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாங்க. 1000 பின்னு அப்படின்னா நமக்கு 10,000 ரூபா மதிப்புள்ள பின்னு இப்போ 20 ரூபாய்க்கு தராங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து என்ன பண்ணணும், 10,000 சொல்லி போட்டுக்கணும். ஸோ 10,000 சொல்லி போட்டோம். அதுக்கடுத்து வந்து டெபாசிட் டேட்டு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்றைக்கி பேமெண்ட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி டேட் வந்துடும். ஸோ இந்த டேட் மட்டும் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டேட்னா இன்றைக்கி பண்ணிக்கோங்க. அடுத்து பேங்க், செலக்ட் பேங்க், நம்ம எந்த பேங்க்லேருந்து பண்ணுறோம்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நம்மளோட பேங்க் ஏதோ அது அந்த பேங்க் நேமை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்து பேமெண்ட் ஆப்ஷன். பேமெண்ட் ஆப்ஷன் வந்து இந்த பேமெண்ட் மூடில் மட்டும் தான் பண்ணணும், இதில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த பேமெண்ட் மோடில் பண்ணால் தான் உங்களுக்கு 1000 ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். So online transfer, NEFT and RTGS, IMPS பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் நம்பர், நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு அந்த பேமெண்ட் ப்ரூஃபில் ஒரு டிரான்சாக்ஷன் நம்பர் இருக்கும், ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்கும், சில இதில் டிரான்சாக்ஷன் நம்பர் இருக்கும். அதை வந்து நம்பரை கரெக்டாக போடணும். ஸோ கரெக்டாக போட்டுட்டு இந்த இடத்துல பாருங்கள் பேமெண்ட் ப்ரூஃப், இங்கே வந்து சூஸ் ஃபைல்னு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ரூஃபை சரியாக நீங்கள் இங்கே அட்டாச் பண்ணணும். பேமெண்ட் ப்ரூஃப் இங்கே இருக்குது அப்படின்னா சரியாக அட்டாச் பண்ணணும், இங்கே வந்து வந்துடும். அடுத்து ரீமார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரீமார்க்கில் நீங்கள் என்என் கூட போடலாம், எதுவும் போட தேவையில்ல, என்என் கூட போட்டுருங்க. இல்லைனா வந்து 20 ருபீஸ் பெய்டு அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. ஓகேவா? இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 20 ருபீஸ் பெய்டுன்றது உங்களுக்கு எத்தனை நாளைக்கு, இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தான். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா, நாளைக்கு நாளான்னைக்கு மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணது வந்து வரும். இதில் வந்து ரிஜெக்ட்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒரு 24 ஹவர்ஸ் கழிச்சு இல்லைனா 40 ஹவர்ஸ் கழிச்சு ரிஜெக்ட் வந்து வரும். ஆனால் இங்கே வந்து அப்ரூவ்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த அட்மின் மெசேஜில் அப்ரூவ்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ரூவ்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து எவிடன்ஸாக வந்து நின்றோம். நமக்கு நம்ம கட்டின இது வந்து எவிடன்ஸாக வந்து நின்றோம். அதுக்கப்புறம் பின்னு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 1000 பின்னு 24 ஹவர்ஸ் கழிச்சு இல்லைனா 48 ஹவர்ஸ் கழிச்சு வரும். அதை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா இங்கே பாருங்க, மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ்னு சொல்லி இருக்கா. ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணணும்.
ஆட் மாரோ பாயிண்ட்ஸ்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? ஆட் மாரோ பாயிண்ட்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கேப்சா வந்து உங்கள் நேம் போட்டு உங்கள் ஐடி நம்பர்லாம் போட்டு பாருங்க, டோட்டல் கவுண்ட் 1000 இங்கே போட்டிருக்கா. ஸோ ரிமைனிங் கவுண்ட் 1000 இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டோட்டல் கவுண்ட்டில் 1000 வர வரைக்கும் நீங்கள் இந்த கேப்சா போட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி என்ன கேப்சா கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்க. இங்கே வரக்கூடிய கேப்சா இந்த நம்பர் தான் வந்திருக்கு, இந்த நம்பர் அப்படியே போட்டே இருக்கணும். இந்த மாதிரி 1000 பின்ன நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அது 1 hour 2 hours வந்து டைம் எடுக்கும், சரிங்களா? அதை வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப்பு நம்ம எலிஜிபிள் ஆகிறதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிடுங்க. இது வந்து ஈஸி தாங்க. நான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். Your auto fill completed, you cannot give again அப்படின்னு சொல்லி போட்டுருக்கு பார்த்தீங்களா? இது வர வரைக்கும் நம்ம வந்து இங்கே நம்ம இந்த கேப்சா போட்டே இருக்கணும். இப்போ டோட்டல் கவுண்ட்டு 1000 வந்து வரணும், இங்கே ரிமைனிங் கவுண்ட்டில் 0 வரணும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் பண்ணணும். அதாவது இந்த ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டத்தை நம்ம எனபிள் இதுக்குள்ளே வந்தால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும். ஸோ இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் 1000 ரிவார்ட் பாயிண்ட் வந்து ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்டும் நமக்கு வந்து 1000 பின்ஸை வந்து 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்குதா? ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்ஸும் நமக்கு 1 lakh earn பண்ணி கொடுக்கும். ஃபியூச்சரில், இப்போ உடனடியாக கிடைக்காது, ஃபியூச்சரில் வந்து நமக்கு ஏர்ன் பண்ணி கொடுக்கும். ஸோ கம்பெனியில் நிறைய சேல்ஸை கொண்டு வர போகிறாங்க, சரிங்களா? இந்த ஸ்ட்ரீட் பஜார்னு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பையும் நான் சொல்கிறேன், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த இப்போ 4 ஸ்டெப்ஸும் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இந்த 4 ஸ்டெப்ஸை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள், எலிஜிபிள் ஆகுங்க. இதுக்குள்ளே வந்தால் தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம பண்ண முடியும். அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம அடுத்த வீடியோ மூலியமாக நான் சொல்கிறோம், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இப்போது நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது வெறும் 20 ருபீஸ் கட்டி இந்த ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு பின்னு வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள் எல்லாமே. இதுதான் கஸ்டமர் பண்ணக்கூடிய ஒரு செயல். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். இது வந்து கஸ்டமராக வரக்கூடிய நமக்கு இதை மட்டும் பண்ணால் போதும், சரிங்களா? இவங்களாம் கஸ்டமர்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் ப்ரமோட்டர்னா யார், ப்ரமோட்டர், ஆர்கனைசர், கோஆர்டினேட்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீம் லீடர், ப்ரமோட்டர், இவங்களாம் என்ன பண்ணணும், என்ன வேலைகள்லாம் பண்ணால் நம்ம வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சிஸ்டம்குள்ளே நம்ம ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டத்தில் 1000 பின் ஆக்டிவேட் பண்ணால் தான் நம்ம அதுக்குள்ளே போக முடியும். அப்போ தான் அதுக்கு எலிஜிபிள் ஆக முடியும், சரிங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வைங்க.